வணக்கம்ங்க. Welcome back to NILA'S VELUM ARULUM. So again, thank you so much for visiting my channel again and again. And success is yours. That is the motto of my channel. இந்த சேனலை பார்க்க வர்றவங்களும் இந்த சிவபுராணத்தை கேட்க வர்றவங்க எல்லாருக்குமே உங்களுடைய நியாயமான வேண்டுதல்கள் எதுவா இருந்தாலும் அது கண்டிப்பா நிறைவேறணும், அதுவும் கூடிய சீக்கிரம் நிறைவேறணும்ட்டு நான் அந்த சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் நம்ம வேலையும் வழிபட்டு வேண்டி I'm starting with this episode. இந்த எபிசோட் நான் போன வாரம் சொன்ன மாதிரி ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் ஒரு யாகம், அந்த யாகத்துல வந்து என்ன இமேஜ் வந்தது, அது யார் வீட்டுல பண்ணாங்கன்ற டீட்டெயில மட்டும் நான் அடுத்த எபிசோட்ல தரேன். இப்போ நான் யாகத்துல வந்திருக்கிற ஒரு பறவை, யாகத்துல அந்த இமேஜ்ல ஒரு பறவை இருக்குங்க. நம்ம வேல்குழு கிட்ட வந்து பூஜை பண்ண சொல்லியிருந்தாங்க. அந்த பூஜை எல்லாருமே அந்த யாகம் முடிச்சோடனே நம்ம வேல்குழுவை வந்து சேர்ந்துடுறாங்கங்க. அதுதாங்க வேலுடைய மகிமை. இத சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. ஓகே, சோ அடுத்த எபிசோடா நம்ம சிவபுராணத்துல ஏற்கனவே தேவராஜன் ஒருத்தர் அவர் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தாரு, அது வந்து அத்தியாயம் 2 3 2 3 இதுல வந்து சிவபுராணம் அத்தியாயம் 2 3ல வர்றத நான் உங்களுக்கு வந்து ஒரு ஜிஸ்டா உங்களுக்கு நான் சொல்றேன். நான் பாராயணம் பண்ணலங்க, நான் வந்து I'm just telling சிவபுராண கதைகளை உங்களுக்கு சொல்றேன். இப்பொழுது நம்ம சிவபுராணத்துல ரெண்டாவது ஸ்டோரிய பத்தி பார்க்கலாம். சிவபுராணம், மகா சிவபுராணம் மகாத்மியம், அத்தியாயம் 2 3. தேவராஜன் பத்தி நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இப்போ இன்னொரு லேடி இருக்காங்கன்னு நான் சொன்னேன், அவங்கள பத்தி பார்க்கலாங்களா? கருங்கடல் பக்கத்துல பாஷ்கலம்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துல முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் கெட்டவங்க, கொடுமையிலும் கொடுமையானவர்கள். என்னென்ன கெட்டது possibly available around, they'll commit it. They don't have any kind of guilty conscience when they are doing it. மனசாட்சியை கழட்டி காய போட்ட கூட்டம், அவ்வளவு மோசமானவங்க. They run behind all kind of worldly pleasures. They don't have mercy. இரக்கம்ன்றது கிடையாது. பாவ புண்ணியத்தை பார்க்கக்கூடிய மனசாட்சிங்கிறத கழட்டி காய வச்சுட்டாங்க. என்னென்ன கெட்ட பழக்கங்கள், என்னென்ன தீய ஒழுக்கங்கள், அற நெறிகளுக்கு எதிர்த்தட்டான மனிதர்கள் தான் அந்த கிராமத்துல இருந்தாங்க.
எதிர்த்தட்டான மனிதர்கள்னா இதுதாங்க நல்லது அப்படின்னு சொன்னா இதுதான் கெட்டது. சினனம்ஸ், ஆன்டனம்ஸ், அந்த மாதிரி நம்ம சினனம்ஸ் சொல்லுவோம், அவங்க ஆன்டனம்ஸ் சொல்லுவாங்க. அந்த மாதிரியான கூட்டம் தான் அந்த பாஷ்கலம்ன்ற கிராமத்துல இருந்தது. என்னென்ன வெப்பன்ஸ் அந்த கிராமத்துல வந்து எல்லாம் வெப்பன்ஸ் கூட செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. Worldly pleasures, wrong kind of worldly pleasures, ஒரு நெறிமுறையே இல்லாத ஒரு வாழ்க்கைய அங்க எல்லாரும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த கிராமத்தை சேர்ந்த பெண்களும் அவங்களும் எல்லா விதமான கெட்டதும் பண்ணிக்கிட்டு, as usual wrong kind of worldly pleasures, and they கணவர்களை ஏமாற்றி அவர்களுக்கும் துரோகம் செஞ்சு நெறிமுறையை ஃபாலோ பண்ணாத ஒரு வாழ்க்கைய அந்த கிராமத்துல, பாஷ்கலம்ங்கிற கிராமத்துல எல்லாரும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட பாஷ்கலம்ங்கிற கொடூரமான ஒரு கிராமத்துல பிந்துகன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாருங்க. அவரு மோசமானவங்கள்லயே முக்கியமானவர். என்னென்ன பண்ண முடியுமோ அவரால முடிஞ்சது எல்லா கெட்டதும் அவர் செய்வார். இன் எவ்ரி அவருடைய ஒரு பார்ட்டிசிபேஷன் எந்த கெட்டதுலயுமே இல்லாம இருந்தது இல்லைங்க. எல்லாத்துலயும் அவருடைய பார்ட்டிசிபேஷன் இருக்கும். கொலை, கொள்ளை, அடுத்தவங்களை ஏமாத்துறது, துரோகம், wrong kind of worldly pleasures, மனைவியை ஏமாத்துறது, இது அத்தனையுமே அவர் செய்வாருங்க. அவருக்கு சஞ்சுலான்னு சொல்லிட்டு ஒரு அழகான மனைவி இருந்தாங்க. ஓகே, அவங்க ரொம்ப லைக் she is again ஏதோ ஒரு like what you call out of the blue moon சொல்லுவாங்க, அந்த மாதிரி இவ்வளோ கெட்டவங்களுக்கு நடுவுல அவங்களுக்கு கொஞ்சம் மனசாட்சி இருக்கும். அவங்க எப்பவுமே நம்ம நேர் வழியில போகணும், பாவ புண்ணியங்களை கருத்துல கொண்டு நடக்கக்கூடிய ஒரு பெண்மணி. பிந்துகனும் he is right opposite. ஒரு பழமொழி இருக்கு, கிளி மாதிரி ஒரு பொண்டாட்டி இருக்கும்போது தேவாங்கு மாதிரி ஒரு சைட் சிக் வச்சுப்பாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த பழமொழிக்கு இணங்க பிந்துகன் அவர் அலைன் ஆவாத அதர் பீப்புளே கிடையாதுங்க, அலைன் ஆவாத அதர் லேடிஸே கிடையாதுங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. கணவன் எவ்வழியோ மனைவியும் அவ்வழியே அப்படின்னு சொல்லி சஞ்சலாவும் கொஞ்சம் கொஞ்ச நாள் கழிச்சு மனம் மாறி அவங்களும் தீய வழிக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே ரெண்டு பேருமே தீய வழியில நடக்க ஆரம்பிச்சுட்டு they started wasting their life, they started whiling away, they started wasting their lives. நாட்கள் செல்ல செல்ல வயதாகும், காலன் வருவான்.
பிந்துகன் காலப்போக்குல அவரு மறைந்துடுறார். அதுக்கப்புறம் அவருடைய ஆத்மா யமலோகத்துக்கு போய் பலவிதமான என்கொயரிக்கு ஆளாகி, as I told you in Garuda Puranam, பலவிதமான தண்டனைகளுக்கு ஆளாகி பல நூறு ஆண்டுகளாக பலவிதமான தண்டனைகளுக்கு அவருடைய ஆத்மா ஆளாகி, அதுக்கப்புறம் அவரு விந்தியன் மவுண்டன்ஸ், விந்திய மலைச்சாரல்ல அவரு பிசாசாக அலைய ஆரம்பிச்சிட்டார். இதுதான் பிந்துகனுக்கு கிடைச்ச தண்டனை. ஏன்னா அவரு கொஞ்சம் நஞ்சமாங்க நடந்துகிட்டாரு. அதனால அவருக்கு என்ன தண்டனை முடியுமோ, என்ன செய்ய முடியுமோ அது அத்தனையும் யமலோகத்துல அவருக்கு செஞ்சு அவரை பிசாசா விந்திய மலைச்சாரல்ல அடிவாரத்துல அவரை பிசாசா, யார சிவபுராணம் படி பிந்துகன் அப்படிங்கிற ஒருத்தரை அவர் பண்ண பாவத்துக்கு யமலோகத்துல யமதூதர்கள் எல்லா விதமான பனிஷ்மெண்ட்டும் அவருக்கு கொடுத்து நல்லா அவரை கவனிச்சு அவரை விந்திய மலை சாரல்ல பிசாசா அலைவிட்டாங்க. Now coming back to Sanchula. கணவன் பிரிஞ்சிட்டாரு, மறைஞ்சிட்டாரு. இப்போ அவங்க வந்து அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் கூட அவங்க இருக்கிறாங்க. ஆல்ரெடி அவங்களுக்கு கொஞ்சம் மனசாட்சியோட இருக்கிற பர்சன் தான் அவங்க. சோ அவங்க வந்து அவங்களுடைய சொந்த பந்தத்தோட காலத்தை கழிக்கிறாங்க. தெய்வாதீனமா எந்த ஜென்மத்துல பண்ண புண்ணியமோ அவங்களுடைய சொந்தக்காரங்க, உற்றார் உறவினர் எல்லாரும் கோயிலுக்கு, நம்ம வந்து we are going on a tour to different temples இல்லைங்களா, அந்த மாதிரி அவங்க வந்து எல்லா கோயிலுக்கும் போறதுக்கு ஒரு யாத்திரையை எடுக்கிறாங்க. தெய்வாதீனமா இந்த அம்மா கோகர்ணம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போறாங்க. அங்க இருந்து அங்க போய் அந்த கடவுளை வழிபட்டுட்டு, கோகர்ணம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போய் அந்த கடவுளை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து கோயில் கோயிலா போறாங்க. அவங்களுடைய நல்ல நேரம் ஒரு சிவாலயத்துக்கு போறாங்க. அங்க பாத்தீங்கன்னா ஒரு பிரீச்சர் அவர் வந்து பாராயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்ன பாராயணம் பண்றாரு? சிவபுராணம் பாராயணம் பண்றாரு. சிவபெருமான மகிழ்விக்கிறதுங்க அது. ஒரு சிவபுராணத்தை கதையா கேட்டாலோ பாராயணமா கேட்டாலோ இல்ல சொன்னாலும் எல்லாருக்கும் எல்லா நல்லதும் நடக்கும்ன்றத I can guarantee you. So Sivan நினைச்சாதாங்க எல்லாமே, ஆஸ் யூஷுவல் நான் சொல்ற ரெகுலர் டைலாக் தான் இது. சிவன் நினைச்சாதான் எல்லாமே நடக்கும். இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், நாளைக்கு நான் உங்ககிட்ட பேசுறேன், அது இது நேத்து முந்தா நேத்தெல்லாம் அந்த சிவபுராணத்தை என்னால ஸ்டார்ட் பண்ண முடிஞ்சதுன்னா இதுக்கும் காரணம் நம்ம சிவபெருமான் தாங்க, வேற யாரும் கிடையாது. சரி, சிவபுராணத்துக்குள்ள வருவோம்.
சஞ்சுலா அந்த கோயிலுக்கு போறாங்க. அங்க அந்த பிரீச்சர் பாராயணம் பண்றவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்ன சொல்றாரு? இவங்க நுழையும் போது இவங்க கேட்ட டாபிக் என்னன்னா பெண்களை பத்தின டாபிக். அவர் சொல்றாரு, பெண்கள் வந்து கணவரை ஏமாற்றி ராங் கைண்ட் ஆஃப் வேர்ல்ட்லி பிளஷர்ஸ்க்கு போனால் அவங்களுடைய காலகட்டம் முடிஞ்ச உடனே அவங்களுடைய மறைவிற்கு பின் அந்த ஆத்மா யமதூதர்களால பயங்கரமான தண்டனைக்கு ஆளாகும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாருங்க. அதாவது பெண்களை வந்து அந்த ஆத்மா மடிஞ்ச பிறகு யமலோகத்துக்கு போகும்போது யமதூதர்களால் தண்டிக்கப்படுறாங்க. என்ன தண்டனை கிடைக்குது? ராங்லி பிளஷர்ஸ், கணவரை ஏமாற்றினா, கணவருக்கு தெரியாம ஒரு சில விஷயங்களை, தவறான விஷயங்களை செஞ்சா தண்டனை அவங்க மேல ரொம்ப ஸ்காட்சிங் ஹீட்டான ஒரு பழுக்க காய்ச்சப்பட்ட உலக்கையை அவங்க அந்த பெண்களுக்கு செலுத்தப்படுகிறது. இதுதான் அந்த பெண்கள் அனுபவிக்கிற அந்த ஆத்மா, லைஃப் ஆஃப்டர் டெத் அனுபவிக்கிற அந்த தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாராயணத்துல சிவபுராணத்துல இருந்து அவர் சொல்றாருங்க. இத கேட்ட சஞ்சுலாக்கு பயத்துல அவங்களுக்கு வந்து she was petrified, extreme level fear, ரொம்பவும் பயந்து நடுங்கிட்டாங்க. என்னடா நம்ம வந்து நம்மளுக்கு அறநெறி எதுவுமே தெரியாதே, நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பாஷ்கலம்ன்ற ஒரு மோசமான கிராமத்துல இருந்துட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாருமே கெட்டவங்களா இருந்திருக்காங்க, நமக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாம போச்சே, நம்ம இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கோமே, இதுக்கு என்ன ரெமெடி, இது எப்படி நம்ம இதுல இருந்து வெளியில, இதுக்கு என்ன பரிகாரம், இதுல இருந்து நம்ம எப்படி தப்பிச்சு வெளியில வர்றது, நம்மளும் அந்த மாதிரி மடிந்த பிறகு மறைந்த பிறகு அந்த ஆத்மா இந்த மாதிரியான கொடுமைகளுக்கு ஆளாகுமா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சஞ்சுலான்ற அந்த அம்மா பயந்து அந்த பிரீச்சிங் முடியிற வரைக்கும் காத்திருந்தாங்க. காத்திருந்து அதுக்கப்புறமா அந்த அம்மா சஞ்சுலாங்கிற அந்த அம்மா அந்த பாராயணம் பண்றவரை போய் அந்த கோயில்ல அந்த சிவாலயத்துல போய் அவரை பாக்குறாங்க. அவங்க சொல்றாங்க, ஐயா நான் வந்து இந்த உலகியல்ல வாழ்ந்தவ, அறநெறி தெரியாது, படிக்காதவ, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, நான் எப்படி எப்படியோ என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டேன். இப்போ நானும் அந்த மாதிரியான தண்டனைகளுக்கு ஆளாவேனா? நான் பாஷ்கலம் கிராமத்துல இருந்து வந்தவன், எனக்கு நல்லது கெட்டது தெரியாதுங்க ஐயா. நான் எப்படி இந்த பிரச்சனையில இருந்து, நான் எப்படி இந்த தண்டனையில இருந்து யமதூதர்கள் கிட்ட சிக்காம இந்த தண்டனையில இருந்து எவ்வாறு நான் வெளியே வருவேன்?
அபயம் ஐயா அப்படின்னு அந்த அம்மா போய் அந்த பிரீச்சரை, பாராயணம் பண்றவரை கேக்குறாங்க. இதற்கு பாராயணம் பண்றவர் என்ன பதில் சொல்றாருங்கிறத அடுத்த எபிசோட்ல பாப்போமா? ரொம்ப நாள் எடுத்துக்க மாட்டேன். I'll make it fast. I'll make the next episode as quickly as I can. அவர் என்ன பதில் சொன்னாரு, அதுக்கப்புறம் இந்த அம்மா வந்து எந்த மாதிரியான ஸ்டேஜுக்கு அவங்க லைஃப்ல போனாங்க, இதெல்லாம் மறுபடியும் சிவபுராணத்திலிருந்து நம்ம பார்க்கலாமா? அத்தியாயம் 4ல நம்ம பார்க்கலாம். Thank you so much for coming back to my channel. Success is yours to everyone who's visited my channel. Sivapuranam கதையா கேட்ட அத்தனை பேருக்கும் எல்லா நல்லதும் நடக்கணும், எல்லா வளத்தோடும் என்றும் வளம் பெறவே இந்த சிவபுராணத்தை கேட்கிற அத்தனை பேரும் சக்சஸ்ஃபுல்லா உங்களுடைய நியாயமான கோரிக்கை எல்லாமே நிறைவேறி, சீக்கிரமாவே உங்களுடைய நியாயமான கோரிக்கை எல்லாமே நிறைவேறி சக்சஸ் is yours அப்படிங்கிற மோட்டோவோட இன்னைக்கான எபிசோட நான் முடிச்சுக்கிறேன். Thank you so much.